நான் ஏன் இந்த இன்டர்வியூவில் ஃபெயில் ஆனேன், இந்த ப்ரௌன் கலர் ட்ரௌசர் போட்டு போனனாலேயோ அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி இல்லாட்டி உங்களுடைய அந்த குறுந்தாடின்னு சொல்லுவோம்ல, அந்த தாடி வச்சுட்டு போனனால தான் நான் இன்டர்வியூவில் ஃபெயில் ஆகிட்டேனோ, இல்லாட்டி பச்சை கடுக்கன் போட்டனால தான் நான் ஃபெயில் ஆகிட்டேனோ, இப்படியெல்லாம் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? இப்போ சிலர் வந்து இன்டர்வியூக்கு ப்ரீஃப் கேஸ் எடுத்துகிட்டு போவாங்க, இல்லாட்டி பேக் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் அப்படியே தண்ணி நிறைச்சி அந்த பிதுங்கி போன ஒரு பேக் மாதிரியோ இல்லாட்டி ஒரு ப்ரீஃப் கேஸ் மாதிரி அப்படி வீங்கி போயிருக்கும். இதை எடுத்துகிட்டு போனனால எதுவும் நான் அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலையோ அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் இன்டர்வியூஸை அட்டென்ட் பண்ணிட்டு அதில் செலக்ட் ஆகாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, கேள்விகளை தனக்குள்ளேயே எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக இந்த இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோமா இருந்தால், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன், அதாவது நம்ம முதலாவதாக என்ன மாதிரி ஒரு அபிப்பிராயத்தை இன்டர்வியூவருக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தான் ஒரு இன்டர்வியூவில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். First impression is the best impression அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு இன்டர்வியூக்கு நம்மளை ஏன் இன்வைட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளை பார்க்கறதுக்கு, நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்மளுடைய பர்சனாலிட்டி என்ன, நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், எல்லாத்தையும் அந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்து அவங்க கிளிக் பண்ணி எடுத்துருவாங்க. இன்டர்வியூவில் நம்மளை செலக்ட் பண்ணுறவங்க நம்மளோட பயோடேட்டாவில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குரிய கேள்விகளை மட்டும் கேட்டு நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்க. இது ஆய்வுகளில் கூட ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த இன்டர்வியூவருக்கு மைண்டில் நிற்கிறது என்னன்னா, நீங்கள் அந்த ரூமுக்குள்ளே என்டர் ஆகினதுலேருந்து 15 வினாடிக்குள்ள நீங்கள் என்ன மாதிரி ஒரு ஃபீலை அந்த இன்டர்வியூ பண்ணுறவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிறது தான். அண்டு 90% ஒப்பீனியன் நீங்கள் அந்த இன்டர்வியூ ரூமில் இருக்கிற முதல் 4 நிமிஷத்துலேயே அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதாவது அதில் அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகிறது உங்களுடைய Body Language, அதாவது உங்களுடைய உடல் மொழி, நீங்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணுற விதம், நீங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கீங்க, நிமிர்ந்து உட்காந்துருக்கீங்களா, இல்லாட்டி இப்படி வளைஞ்சு உட்காந்துருக்கீங்களா, உங்களுடைய ஃபேஸ் இம்ப்ரெஷன்ஸ், அதே மாதிரி நீங்கள் கொண்டு போகிற பொருட்களை எப்படி வைக்கிறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களுடைய பேக் எப்படி வச்சுருக்கீங்க, உங்களோட பர்ஸ் எப்படி வச்சுருக்கீங்க, நீங்கள் என்ன மாதிரி ஒரு சேரில் உட்காந்துருக்கீங்க, அந்த சேரை எப்படி நீங்கள் அட்ஜஸ்டபுளாக அதை எப்படி நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக மாற்றிருக்கீங்க போன்ற விஷயமெல்லாம் ஒரு இன்டர்வியூவில் முதல் 4 நிமிஷத்துக்குள்ளே அவங்க அவதானிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அவங்க உங்களை கணிச்சிருவாங்க, இவர் நம்ம வேலைக்கு சூப்பர் ஸ்டாரா, இல்லாட்டி வேற ஒரு ஆள் நாங்கள் பார்க்கணுமா, இல்லாட்டி அப்பா நீ போனால் போதும் நான் இன்னொரு ஆள் இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு அவங்க மைண்டில் நினச்சிக்கிட்டு உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்களா இல்லையான்னு. அதனால உங்களுக்கு இன்டர்வியூ ஏதாவது உனக்கு போகணுமா இருந்தால் முத முத நீங்கள் உடுப்பை பற்றி யோசிக்காதீங்க. சாக்லேட் ஷூட் ஒன்று தான் வாங்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே வேணாம். உங்களுடைய அப்ரோச், உங்களுடைய உடல் மொழி, உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், இதெல்லாம் அவங்களுக்கு you are a wow person அப்படிங்கிறத புரிய வைக்கிற மாதிரி இருந்தாலே You are selected. ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்குது. அது ஒரு தரம் தான் வரும். உங்களுடைய முதலாவது அபிப்பிராயத்தை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும். திரும்ப இன்னொரு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு தரம் நீங்கள் சரி வர மாட்டீங்கன்னு அவங்க யோசிச்சிட்டாங்களா இருந்தால் நீங்கள் என்னத்தான் பேசினாலும் செலக்ட் ஆகப்படுறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி தான். அதனால அடுத்த இன்டர்வியூக்கு போகிறப்போ கான்ஃபிடென்ஸாக போங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே போயிட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் அந்த இடத்துல கொடுக்குற அந்த இம்ப்ரெஷன் மைண்டில் வச்சுட்டு போயிட்டு ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணி எப்படி சரி செலக்ட் ஆகுங்க. Good luck.